தமிழக சட்டசபை தேர்தல் ஜனவரியில் வேட்பாளர் தேர்வு நேர்காணலை நடத்த விஜய் திட்டம். தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் நான்கு மாதங்களே இருக்கிறது. தேர்தலுக்கான நாள் நெருங்க நெருங்க தமிழக அரசியல் கட்சிகள் இடையே பதற்றம் பற்றி கொண்டுள்ளது. அதிலும் தமிழக அரசியல் அரங்கில் புதிய வரவான தமிழக வெற்றிக் கழக சட்டசபை தேர்தலில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது விவாத பொருளாகவே மாறி வருகிறது. பிரதான கட்சிகளான திமுக, அதிமுக கட்சிகளுக்கு மத்தியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் பயணம் அனைவரையும் உற்று நோக்க வைத்துள்ளது. கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு விஜய் காஞ்சிபுரத்தில் மக்கள் சந்திப்பை நடத்தினார். இந்த சந்திப்பு ஒரு தனியார் கல்லூரியில் உள்ளரங்கில் நடந்தது. இதனைத் தொடர்ந்து புதுச்சேரியில் பொதுக்கூட்டம் வாயிலாக மக்கள் சந்திப்பை விஜய் நடத்தினார். இனி வரும் நாட்களில் ஈரோடு மற்றும் தமிழகத்தின் முக்கிய பகுதிகளில் அவர் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். தொடர்ச்சியாக ஜனவரி இரண்டாவது வாரம் வரை அவர் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். இந்நிலையில் ஜனவரி தை பொங்கலுக்கு பிறகு வேட்பாளர் நேர்காணலை நடத்த விஜய் திட்டமிட்டிருக்கிறார் என்பது தெரியவந்துள்ளது. ஏற்கனவே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் உத்தேச பட்டியலை விஜய் தயார் செய்து வைத்துள்ளார். தொகுதிக்கு நான்கு பேர் வீதம் அவர் தேர்வு செய்துள்ளார். அதில் அறுபது சதவீதம் மாவட்ட செயலாளர்கள் பெண்களுக்கும் நாற்பது சதவீதம் பிரபலங்கள் மாநில நிர்வாகிகளுக்கும் ஒதுக்கீடு செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. பிரபல தியேட்டர் உரிமையாளர்கள் சிலரும் சென்னை, திருச்சி, நெல்லை, ஆலங்குளம் என குறிப்பிட்ட தொகுதிகளில் தவெக சார்பில் போட்டியிட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் தமிழக வெற்றி கழகத்தில் இணையும் முன்னாள் அமைச்சர்களுக்கும் வாய்ப்பு அளிக்கப்பட உள்ளது. தைப்பொங்கலுக்கு பிறகு வேட்பாளர் தேர்வை விஜய் நடத்தி முடித்து உடனடியாக அதற்கான அறிவிப்பையும் வெளியிட உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.